பிஸ்மில்லாஹ் அரபிக் அகாடமி. வீட்டில் இருந்தபடியே குர்ஆனை அரபு மொழியில் படித்து புரிந்து கொள்ள வேண்டுமா? முஸ்லிம் மற்றும் முஸ்லிம் அல்லாதவர்கள், ஆண்கள் பெண்கள், வயது வரம்பு கிடையாது. கல்வி தகுதி தேவையில்லை. திறமை வாய்ந்த அனுபவமிக்க ஆசிரியர்களை கொண்டு வகுப்புகள் நடத்தப்படுகிறது. 3 மாதத்தில் குர்ஆனை சிறந்த முறையில் கற்றுத்தரப்படும். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
உத்தரப்பிரதேசத்தோட வளர்ச்சியை பாருங்க சார். உத்தரப்பிரதேசத்தை பார்த்து மத்த மாநிலங்கள்லாம் வளர்ச்சினா என்னன்னு கத்துக்கோங்க சார் அப்படின்னு சொல்லி மொத்த சங்கிகளும் ஊழ உதார விட்டுட்டு தெரிஞ்சிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அந்த உத்தரப்பிரதேசத்துடைய ஒரு கேவலமான ஒரு ஆட்சியால 121 உயிர்கள் அநியாயமாக பறி கொடுக்கப்பட்டிருக்கு. ஒரு சங்கிகளோட அங்க களத்துல காணோம். செத்து போன எல்லாருமே இந்துக்கள், அங்க பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய எல்லாருமே இந்துக்கள். இந்து மதத்துடைய ஆன்மீக பண்டிகைக்காக போன இடத்துல இவ்வளவு பெரிய விபத்து, ஒரு சங்கிகளை கூட அங்க காணோம். சரி, மக்கள் பாதிக்கப்பட்டாங்களே சொல்லி ஹாஸ்பிட்டல் கூட்டு போய் பாக்குறாங்க. ஹாஸ்பிட்டல் அடிப்படை கட்டமைப்பு இல்ல, ஹாஸ்பிட்டல்ல டாக்டர்ஸே இல்ல. அதோட அங்க பாதிக்கப்பட்ட மக்கள் ரோட்ல நாயை படுக்க வச்ச மாதிரி, ஒரு நாய் செத்து போனா நாயோட பிணங்கள் எப்படி ரோட்ல கிடக்குமோ அந்த மாதிரி ரோட்ல பெண்களுடைய சடலங்களும் அங்க இருக்கக்கூடிய மக்களுடைய சடலங்களும் அவ்வளோ ஒரு மோசமான நிலையில இருந்துட்டு இருக்குது. இந்த உத்தரப்பிரதேசத்துக்கு தான் பிரதமர் குஜராத்ல பிறந்த நரேந்திர மோடி தேடி போய் உத்தரப்பிரதேசத்துல போய் போட்டியிடுறாரு பாருங்க. அந்த உத்தரப்பிரதேசத்துலதான் இவ்வளவு ஒரு பொற்கால ஆட்சியை இவங்க கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இப்போ உத்தரப்பிரதேச அரசு சார்பில் என்ன சொல்றாங்கன்னா, இவ்வளவு பெரிய ஒரு கோர விபத்துக்கு காரணம் என்னன்னு நாங்க தீர ஆராய்ஞ்சிட்டு இருக்கிறோம், போர்க்கால அடிப்படையில் அதை நாங்க விசாரிச்சுக்கிட்டு இருக்கிறோம், 24 மணி நேரத்தை கண்டுபிடிச்சிருவோங்கிறாங்க. அவங்க தேடுறது என்ன தெரியுமா? இந்த கூட்டத்துல எவனா முஸ்லீம் வந்தானா அந்த இடத்துல வேர்களை விற்கிறதுக்கு எவனாவது பாய் அந்த பக்கம் சுத்திட்டு இருப்பான்ல, அப்படி எவனாவது இருக்கானா தேடுறாங்களா என்னன்றது தெரியல. கண்டிப்பா அப்படி தேடினாலும் அவங்க ஆச்சரியப்படுறதுக்கு ஒண்ணும் இல்ல. இப்ப இந்த பிரச்சனை எங்க நடந்தது பார்த்தோம்னா, உத்தரப்பிரதேசம் ஹத்ராஸ்ல இருக்கக்கூடிய முக்கல் கர்ஜி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிராமம். அங்க வந்து சாமியார் போலே பாபா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சாமியார் ஒருத்தர். அவர் அந்த உத்தரப்பிரதேச சரௌண்டிங்ல அந்த சுத்து வட்டாரத்துல ரொம்பவே ஃபேமஸான ஒரு நபர். இவர் வந்து முன்னாள் உளவுத்துறை அதிகாரியாக வேலை செஞ்ச ஒரு நபர். 18 வருஷம் மாநில உளவுத்துறையில வேலை செஞ்ச ஒரு நபர். 1990 காலகட்டத்துல வந்து இவர் வந்து நம்ம ஆன்மீக பாதையை தேர்ந்தெடுக்கலாம், ஒரு சாமியார் மாதிரி போலாம் அப்படின்னு சொல்லி அந்த உத்தரப்பிரதேச பகுதியில வந்து ஒரு சின்னதா ஒரு ஆசிரமம், ஒரு மடம் மாதிரி ஆரம்பிக்கிறாரு. அப்புறம் இவருடைய புகழ் அந்த ஏரியா முழுக்க பரவி இந்த சாமியார்ட்ட போனா நல்லது நடக்குது அப்படி இப்படின்னு நினைச்சுக்கிட்டு மக்கள் அவர்கிட்ட போய் உழுவ ஆரம்பிக்கிறாங்க. குறிப்பா இந்த வடக்கு உத்தரப்பிரதேசம், உத்தரகாண்ட், ஹரியானா, ராஜஸ்தான் இந்த சரௌண்டிங்ல இந்த பாபாவுக்கு பெரிய அளவுல ஒரு வரவேற்பு கிடைக்குது. உத்தரப்பிரதேசம் அலிகர் பகுதியில வந்து ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையுமே இந்த பாபாவுடைய சொற்பொழிவு நிகழ்ச்சி, இவருடைய ஆன்மீக நிகழ்ச்சி அந்த இடத்துல நடக்கும். அந்த மாதிரிதான் நேற்று செவ்வாய்க்கிழமை ஹத்ராசுரை பகுதியில ஒரு மாநாடுக்காக ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. இந்த மாநாடுக்கு அங்க மாநில காவல்துறையிட அனுமதி கேட்கும் போது ஒரு 80,000 மக்கள் வருவாங்க அப்படின்னு சொல்லி அனுமதி கேட்டாங்க. போலீஸ் அனுமதி கொடுத்திருந்தாங்க. ஆனா எதிர்பார்த்ததோட மக்கள் கூட்டம் கொஞ்சம் அதிகமா இருக்குது. அதிகமாகி சரியான மக்கள் கூட்டம் அந்த இடத்துல வந்திருக்கும் போது ஒரு தள்ளுமுள்ளு ஏற்பட்டிருக்குது. இந்த தள்ளுமுள்ளு ஏற்படுறதுக்கும் காரணம் என்ன அப்படின்னா, வந்திருந்த மக்கள் எல்லாருமே ஒரு ப்ராப்பரான பிளான் இல்ல. இப்ப அங்க பாதிக்கப்பட்ட மக்கள் பாரத் 24 சேனலுக்கு இன்டர்வியூ கொடுக்குறாங்க. அதுல அந்த மக்கள் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு இதுதான், இங்க இவ்வளவு மக்கள் கூடுறதுக்கான ஏற்பாடு செஞ்சாங்களே தவிர இதுக்கு எந்த ஒரு பிளானுமே இல்ல. யார் முதல் வெளியில போனோம், எது எப்படி பிளான் பண்ணணும், எந்த வழியா வரணும்னு சொல்லி எந்த பிளானுமே இல்லாத அதுக்கு முக்கிய காரணம்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ உதாரணத்துக்கு தப்லீக் இஜித்திமா மாநாடு நடக்கும், எல்லா ஊர்கள்லயுமே நடக்கும். போபால், மத்திய பிரதேச போபால் அவங்களோட இஜித்திமாங்கிறது 10 லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் கூடுவாங்க. ஆனா அப்ப கூட எந்த ஒரு பெரிய தள்ளு முள்ளுமே அங்க பார்க்க முடியாது. காரணம் என்னன்னா பக்கா பிளான் இருக்கும். முத ஒரு கூட்டம் நடக்கும், லட்சக்கணக்கான மக்கள் வருவாங்க. வந்தவங்கள முதல் நடந்து போறவங்க முதல் நடந்து போயிருங்க, அதுக்கடுத்து பைக்ல வந்தவங்க ரெண்டாவது போங்க, அதுக்கடுத்து கார்ல வந்தவங்க போங்க, அதுக்கடுத்து கடைசியா பஸ் லாரியில வந்தவங்க கடைசியா போங்கன்னு சொல்லி இப்படி பக்கா ப்ரீ பிளான் இருக்கும். இது இல்லாம போலீஸுக்கு அவங்க வேலையை வைக்க மாட்டாங்க. எல்லா வேலையுமே அவங்களே எடுத்து செஞ்சுட்டு போலீஸ் ஓரமா உட்கார வச்சுட்டு எல்லா வேலையுமே டிராபிக் கிளியர் பண்ற வேலையை ஃபுல்லா பக்கா ப்ரீ பிளான் இருக்கும். ஆனா இந்த இடத்துல எந்த ஒரு பிளானுமே இல்ல. நிகழ்ச்சி முடிஞ்சாலும் மொத்தமா எல்லாருமே மொத்தமா வெளியில போனோடனே அந்த இடத்துல ஒரு தள்ளுமுள்ளு ஏற்பட்டிருக்குது. அங்க இருக்கக்கூடிய சில மக்கள் ANI சேனலுக்கு சகுந்தலா தேவின்னு சொல்லக்கூடிய ஒரு அம்மா ஒருத்தவங்க பேட்டி கொடுக்குறாங்க. இப்படி எல்லாருமே வெளியில வந்தாங்களே, வெளியில வந்த இடத்துல ரோடு வசதியே இல்ல, அந்த இடத்துல ஒரு சாலை அடிப்படை கட்டமைப்பு அந்த இடத்துல இல்ல. ரோடு இல்லாதால ஏடாகூடமா ரோடு இருக்கிறதால எல்லாரும் ஒரு பக்கம் இந்த பக்கம் அந்த பக்கம் தள்ளிட்டு போறதால இதனாலேயே இந்த விபத்து இவ்வளவு பெரிய ஒரு மூச்சு திணறலுக்கு ஏற்படுறது காரணமாச்சு அப்படின்னு சொல்லி அந்த அம்மா சொல்றாங்க. இது இல்லாம இன்னொன்னு என்னன்னா, இப்ப சாமியார் நிகழ்ச்சி முடிச்சிட்டாரு. நிகழ்ச்சி முடிச்சிட்டு சாமியார் கிளம்பும் போது சாமியாரோட காலை தொட்டு கும்பிடணும்னு சொல்லி மக்கள் போய் அவர் மேல போய் உழுவ ஆரம்பிச்சிருக்காங்க. சாமியாரோட காலை எப்படியாவது தொட்டுறணும் அப்படின்னு சொல்லி மக்கள் எல்லாம் தள்ளிட்டு ஓட ஆரம்பிச்சிருக்காங்க. சரி, சாமியார் ஏறி கார்ல ஏறி போயிட்டாரு. சாமியார் நடந்து போனார்ல, அந்த மண்ணையாச்சும் எப்படியா எடுத்துடணும்னு சொல்லி மண் அள்ளுறதுக்காக அங்கிருந்து போட்டி போட்டுக்கிறாங்க. மண்ணால போட்டி போட்டுக்கிறாங்க. அப்புறம் ஒரு வழியா அவர் சாமியார் அவர் டிராவல் பண்ணக்கூடிய அந்த காரையாச்சும் தொட்டு கும்பிட்டுறணும், அந்த காரையாச்சும் தொட்டா நமக்கு பாக்கியம்னு சொல்லி அப்படி போய் உளுந்தாங்க பாருங்க. இப்படி எல்லாருமே ஒரு இடத்துல போய் விழுந்ததாலதான் இவ்வளவு பெரிய விபத்து காரணம்னு அங்க சொல்லப்படுது. ஒரு தனிநபர் நேற்று வரைக்கும் போலீஸ்ல வேலை செஞ்ச ஒரு நபர், ஒரு 18 வருஷம் 20 வருஷம் முன்னாடி போலீஸ்ல வேலை செஞ்ச நம்மள மாதிரி ஒரு மனுஷன் தான். ஒரு நல்ல மனுஷன் நாலு நல்ல விஷயத்தை சொல்றாருன்னு கேட்கலாமே தவிர, அது மாதிரி மரியாதை இருக்கலாமே தவிர, அது ஒரு தனிநபர் வழிபாடா மாறும் போதுதான் இந்த மாதிரியான பிரச்சனைகள் நடக்கிறதுக்கு காரணம். அப்ப அந்த சாமியார் மேல எல்லாரும் அவர் நடந்த மண்ணையாச்சும் அல்லணும் அப்படின்னு சொல்லி போய் போனதுல இது மாதிரியான விபத்துகள், வெளியில வரும்போது அங்க பிளான் இல்லாது, இது எல்லாமே சேர்ந்து விபத்தானதால மக்கள் கூட்ட நெரிசல் கிட்டத்தட்ட 80,000 1 லட்சம் மக்கள் அங்க இருக்கும்போது இந்த கூட்ட நெரிசல் என்னாச்சுன்னா மூச்சு திணறல் ஏற்பட்டு பல பேர் அங்கேயே பொத்து பொத்துன்னு உழுவ ஆரம்பிச்சாங்க. ஒரு சிலர் இந்த கூட்ட நெரிசல கீழே விழுறாங்கல்ல, தடுக்கி கீழே விழுறாங்க. அவங்கள ஏறி மிதிச்சு ஏறி மிதிச்சு போறதுல பெரிய அளவுல மக்கள் பாதிக்கப்பட்டாங்க. பெரிய ஒரு பாதிப்பு. இப்ப என்னாச்சுன்னா இப்ப எல்லாம் பாதிக்கு பொத்து பொத்து பொத்துன்னு உளுந்து கிடக்குறாங்க, மூச்சு திணறி போய். அப்புறம் இவங்களை எடுத்துட்டு போய் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போலான்னு பார்த்தா அங்க ஆம்புலன்ஸ் வரல. எவ்வளவு நேரம் பாதிக்கப்பட்டாங்க, ஆம்புலன்ஸ் வசதியே இல்லை.
அதோட பார்த்தா ஏன் ஆம்புலன்ஸ் வசதி இல்லைன்னா, இது பாஜகவுடைய பொற்கால ஆட்சி நடக்கக்கூடிய உத்தரப்பிரதேசம். அங்க மாட்டுக்கு ஆம்புலன்ஸ் இருக்குமே தவிர மனுஷனுக்கு ஆம்புலன்ஸ் இருக்காது. மனுஷன் செத்து போனா கடைசி வரைக்கும் தோல்ல தூக்கிட்டு போறதா அவங்களுக்கு எழுதப்படாத ஒரு விதி. அப்போ ஆம்புலன்ஸ் கிடைக்கல. உடனே இருக்க லாரி கிடைக்குதா, ட்ரக்கு கிடைக்குதா, எது கிடைக்குதோ எல்லாத்துலயும் அள்ளி தூக்கிட்டு போட்டு அங்க போறாங்க. போயிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு ஹாஸ்பிட்டல்ல போய் அவங்களை போய் சேர்த்தாச்சு. ஹாஸ்பிட்டல்ல போய் பார்த்தா அது சவக்கிடங்கோட கேவலமா கிடக்குது. ஒரு அடிப்படை எந்த ஒரு வசதியுமே இல்ல, பெட்டு இல்ல, ஆக்சிஜன் இல்ல, எந்த ஒரு வசதியுமே இல்ல. அவ்வளவு பெரிய கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல். அந்த ஹாஸ்பிட்டல்ல ஒரே ஒரு டாக்டர் தான் உள்ள உட்கார்ந்துருக்காரு. பாதிக்கப்பட்ட மக்கள் கடந்து துடிக்கிறாங்க துடிக்கிறாங்க அவங்க. ஏங்க இவ்வளவு பெரிய ஹாஸ்பிட்டல் ஒரே ஒரு டாக்டர் வச்சிருக்காங்க, சீனியர் டாக்டர் உள்ள இல்லைங்க, சும்மா கத்துக்குட்டி உள்ள உட்காந்துட்டு கிடக்குறாங்க. இவ்வளவு பேர் நாங்க எங்கெங்க போறதுன்னு சொல்லி பாதிக்கப்பட்ட மக்கள் பெரிய அளவுல துடிச்சிருக்காங்க. மொத்த ஹாஸ்பிட்டலுக்குமே ஒரே ஒரு டாக்டர் உள்ள உட்காந்துட்டு இருக்கிறாரு. இப்போ உள்ள போய் வச்சாச்சு. அங்க பாதிக்கப்பட்ட மக்கள் திரும்பவும் ANI channel கொடுக்கக்கூடிய பேட்டி என்னன்னா, நாங்க கொண்டு வரும்போது உயிரோட தான் கொண்டு வந்தோம், எல்லாரும் உயிரோட தான் போய் மூச்சு திணறல வந்தாங்க. வந்த உடனே அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் எய்டு கொடுத்து அவங்களுக்கு தேவையான மூச்சுக்கு தேவையான ஏதாவது கொடுத்திருந்தா அவங்கள காப்பாத்திருக்கலாம். இந்த ஹாஸ்பிட்டல்ல எந்த ஒரு வசதியுமே இல்லாம கண்ட இடத்துல தூக்கி தூக்கி அப்படியே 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 வந்து போட்டாங்க. அப்படியே போட்டதுல வந்ததுக்கு அப்புறமான இறப்பு எண்ணிக்கை தான் இங்க அதிகமாச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த சடலங்கள்லாம் பார்த்தா அவ்வளோ கோளரமா இருக்குது. அப்படியே ஹாஸ்பிட்டல் அந்த வராண்டாவில வெளியில அப்படியே நாய்ங்க பன்னி எல்லாம் செத்து போனா எப்படி போட்டு வச்சிருப்பாங்களோ அந்த மாதிரி அந்த அப்பாவி மக்கள், ஒரு பக்திக்காக போன இட மக்கள், அந்த மக்களுக்கு எந்த ஒரு பாதுகாப்பு ஏற்பாடு எதுவுமே செய்யாம அப்படியே ரோட்ல பெண்களோட சடலங்கள் அவ்வளவு பார்க்கவே பரிதாபமா இருந்துச்சு. நேத்து இன்னைக்கு காலையில ரிசல்ட் படி, நேத்து ஹாஸ்பிட்டல்ல சேர்க்கும்போது 116 பேர் இறந்துருந்தாங்க. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை காலையில ரிசல்ட் படி, செவ்வாய்க்கிழமை காலையில நிலவரப்படி 121 பேர் அந்த இடத்துல இறந்திருக்கிறாங்க. இதுல 40க்கும் மேற்பட்டவங்க பெண்கள், ஒரு குழந்தை உட்பட இவ்வளவு பேர் 121 பேர் அந்த இடத்துல அநியாயமா பரிதாபமா இறந்திருக்கிறாங்க. இப்படி ஒரு பாதிப்பு ஏற்பட்டன உடனே நம்ம மோடிஜி, யோகிஜி இவங்கெல்லாம் இப்ப வேகமா வந்து அவங்களுடைய கருத்துக்கள் சொல்றாங்க. இந்த மாதிரி கூட்டத்துல இறந்த மக்களுக்கு நாங்க ஆழ்ந்த இரங்கலை நாங்க தெரிவிச்சுக்கிறோம், உடனே துரித நடவடிக்கை நாங்க எடுக்கிறோம், இறந்தவங்களுக்கு 2 லட்ச ரூபாய் நாங்க இழப்பீடு கொடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி வேகமா வந்து இரங்கல்களை தெரிவிச்சுக்கிறாங்க. ஆனா இரங்கலை இந்த பக்கம் ஒரு பக்கம் தெரிவிச்சு முடிச்சு மோடிஜி அந்த பக்கம் ஏக்நாத் ஷிண்டே சமாதானம் பண்ண போயிட்டாரு. ஏக்நாத் ஷிண்டே அவங்க டீம்ல இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள், முக்கியமான ஆட்கள்லாம் உள்ள உட்கார நிக்க வச்சு மோடி போட்டோ எடுத்துட்டு நாங்களாம் ஒரே குடும்பம் தான். ஏன்னா ஏக்நாத் ஷிண்டே எப்போனாலும் பாஜக விட்டு வெளியேறக்கூடிய ஒரு மனநிலையில இருக்கிறாரு. பாஜக அவங்களுக்கு முக்கியமான பொறுப்பு கொடுக்கல. அப்ப ஏக்நாத் ஷிண்டே கலந்து போயிட்டாருன்னா மகாராஷ்டிரா பாஜக இன்னமும் அனாதையாயிரும் அப்படிங்கறதால ஏக்நாத் ஷிண்டே தரப்பு வர வச்சு அவங்களோட போட்டோ எடுத்துக்கிட்டு நாங்களாம் ஒரு தாய் மக்கள் தான், நாங்க அரசியலுக்காக ஒண்ணு சேர்ந்தவர்கள் அல்ல, கொள்கைக்காக ஒன்று சேர்ந்தவன் சொல்லி அந்த பக்கம் அதையும் மோடிஜி பாத்துக்கிறாரு. ஒரு பக்கம் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இரங்கல்ன்ற பேர்ல நேர்ல வரல, ஆனா அந்த கூட்டணி கட்சிக்காரன் எங்க ஓடிட போறான்னு அவனை நேர்ல வர வச்சு பாக்குறதுக்கு மட்டும் மோடிஜிக்கு நேரம் இருக்குது. யோகிஜி வந்தாரு. யோகிஜி வந்துட்டு நாங்க இது வந்து உடனடியாக நான் விசாரிக்கிறேன், இது என்ன ஆச்சுன்னு சொல்லி, இது விபத்தா அல்லது சதியான்னு சொல்லி நான் விசாரிக்கிறேன் அப்படின்னு சொல்லி வேகமா இப்ப கருத்துக்கள் சொல்றாரு. அது என்ன விபத்தா சதியா அப்படின்னா என்னன்னா, இது தெரியும், ஒரு திறந்தவெளி மைதானத்துல கூட்டத்தால வந்து நடந்தாலும் தெரியும். இதுல சதின்றதுக்கு என்ன இருக்குது? ஏன்னா இவங்க என்ன சதியை தேடுவாங்க தெரியுமா?
அங்க எவனாவது ஒரு முஸ்லீம் ஒருத்தன் வந்திருந்தானா, ஏன் வேர்க்கடலை விற்கிறதுக்கோ அங்க பானிபூரி விற்கிறதுக்கோ எவனாவது ஒருத்தன் முஸ்லீம் பேர்ல ஒரு தாடி வச்சு எவனாவது ஒருத்தன் வந்திருந்தானா அவன் தான் காரணம் சொல்லி அவன் மேல திருப்புறதுக்கான காரணங்கள் தேடுறாங்களா அப்படிங்கறது தெரியல. ஏன்னா அப்படித்தானே இவங்க சொல்லிட்டு இருந்தாங்க. உதாரணத்துக்கு நீங்க இந்த பாபாவே எடுத்துக்கோங்க, இந்த போலேநாத் பாபா இருக்கிறார்ல, இந்த பாபா கொரோனாவுடைய லாக்டவுன் டைம்ல, கொரோனாவோட பெரிய அளவுல கட்டுப்பாடுகள் இருந்த நேரத்திலுமே 2 மாநாடு நடத்திருக்காரு. அவருடைய பக்தர்கள், அது செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை நடத்தக்கூடிய இந்த ஆன்மீக கூட்டம் லாக்டவுன் டைம்ல கட்டுப்பாடு இருக்கிற நேரத்திலுமே 2 கூட்டம் நடத்தினாரு. அப்போ பாபா மேல எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. ஆனா அந்த லாக்டவுன் போடுறதுக்கு முன்னாடி டெல்லியில தப்லீக் இஜ்திமா மாநாடு, தப்லீகுடைய மாநாடு அவங்க நடக்கும்போது போலீஸோட அனுமதியோட தான் நடத்தினாங்க. அதாவது மோடி லாக்டவுன் என்னைக்கு போடுறாரோ அதுக்கு முன்னாடியே ப்ரோக்ராம்க்கான பிளான் பண்ணிட்டாங்க. அதுக்கு முன்னாடியே டெல்லி மாநில காவல்துறையிட்ட அனுமதி வாங்கிட்டு தான் செய்யறாங்க. ஆனா அப்ப என்ன செஞ்சுட்டாங்க, இந்த அனுமதி வாங்கிட்டு நடந்த இந்த தப்லீக் கூட்டத்துக்கு இவங்க வந்து கொரோனாவை பரப்ப வந்திருக்கிறாங்க, கொரோனாவை பரப்புறதுக்காக இவங்க வெளிநாட்டுல இருந்து ஆளுங்களை இறக்குறாங்க, எச்சிய தடவி கொரோனா பரப்புறாங்க சொல்லி அபாண்டமா பொய்ய பரப்பி அந்த வெளிநாட்டுல இருந்து வந்த அப்பாவி மக்களை அநியாயமா அரெஸ்ட் பண்ணி எல்லா அராஜகமும் செஞ்சாங்க. ஆனா கொரோனாவோட நேரத்துல இங்க அனுமதியே இல்லாம அரசு கட்டுப்பாட்டை மீறி இது மாதிரி செயல்பட்டவங்க மேல எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்கல. அதனால இப்பவுமே நமக்கு என்ன சந்தேகம்னா, நாங்க வந்து இது விபத்தா அல்லது சதியா அப்படின்னு விசாரிக்கிற போது அந்த சதின்றது இவங்களோட கணக்கீடு என்ன எடுக்க போறாங்க, அங்க இருந்து எவனாவது முஸ்லீமா தேடிட்டு இருக்கிறாங்களா அப்படிங்கிறது தெரிய வரல. ஏன்னா இப்போ வரைக்கும் நம்ம பார்த்தோம்னா இவ்வளவு பெரிய விபத்து நடந்திருக்குது. எப்பவுமே இந்த மாதிரி ஒரு விபத்து நடந்தா விபத்து அந்த இந்த நிகழ்ச்சியை யார் ஏற்பாடு செஞ்சாங்களோ அவங்க மேல எஃப்ஐஆர் செஞ்சு வழக்கு பதிவு செய்ததான் வழக்கம். ஆனா இப்போ வரைக்கும் சாமியார் மேல எந்த ஒரு எஃப்ஐஆருமே போடப்படல. அங்க நாங்க நடவடிக்கை எடுக்கிறோம், நடவடிக்கை எடுக்கிறோம் காரணம் சொல்றாங்களே தவிர இது வரைக்கும் எந்த ஒரு எஃப்ஐஆருமே பதிவு செய்யப்படல. இப்போ இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு ஒண்ணு தோணலாம், என்னடா அது இப்பதானே இந்த உத்தரப்பிரதேசத்துல இவ்வளவு பாடம் படிச்சாங்க, அப்போ கூடமா அந்த ஹாஸ்பிட்டலோட கட்டமைப்பை மாத்த மாட்டாங்க அப்படின்னு சொல்லி நமக்கெல்லாம் தோணலாம். ஏன்னா கொரோனாவோட நேரத்துல அந்த உத்தரப்பிரதேசோட நிலைமையை நம்ம பார்த்தோம். கொரோனாவுக்கு முன்னாடியே அங்க குழந்தைகள்லாம் ஒரு இடத்துல மொத்தமா பாதிக்கப்படும் போது ஹாஸ்பிட்டல்ல போய் சேர்க்கும் போது அங்க ஆக்சிஜன் இல்ல. ஆக்சிஜன் வாங்கி கொடுத்த டாக்டர் கஃபில் கான் உதவி செஞ்சு அந்த மனுஷனை பிடிச்சி உள்ள தூக்கி போட்ட நிலைமை நடந்துச்சு. அதுதான் போச்சு சொல்லி அதுக்கப்புறம் கொரோனாவோட டைம் வரும்போது அப்ப ஆக்சிஜன் பற்றாக்குறை, பெட்டு வசதி இல்லை, எந்த ஒரு வசதியும் இல்லாம கொத்து கொத்தா அந்த உத்தரப்பிரதேசத்துல மக்கள் செத்து போனாங்க. செத்து போன மக்களை போய் சுடுகாட்டுல போய் வைக்கலாம்னாலும் சுடுகாட்டுலயுமே இடம் இல்ல, வரிசையில பல மணி நேரம் காத்திருக்கக்கூடிய ஒரு நிலைமை வந்துச்சு. அப்ப இவ்வளவு பெரிய பாதிப்பு ஏற்படும் போது கொரோனாவோட டைம்ல அந்த உத்தரப்பிரதேசம் நம்ம எடுத்துட்டோம்னா இறந்து போனவங்களோட எண்ணிக்கையை கூட அவங்களால முழுமையா சொல்ல முடியல. ஏன்னா அந்த டைம்ல 2021 அந்த ஏப்ரல்ல நடந்த ஒரு வாரத்துல, ஏப்ரல் 15 காலகட்டத்துல அந்த ஒரு வாரத்துல மட்டுமே உத்தரப்பிரதேச அரசு சார்பில் ஒரு 124 மரணம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு கணக்கு சொன்னாங்க. ஆனா அங்க இருக்கக்கூடிய தகன மேடைகள் சுடுகாட்டுல வரக்கூடிய கணக்கு 400க்கும் மேற்பட்ட சடலங்கள் நாங்க அடக்கம் பண்ணிருக்கோம்னு சொல்லி கணக்கு சொல்றாங்க. அப்போ ஒரு இறந்து போனவங்களோட கணக்கீடு கூட வைக்க முடியாத அளவுக்கு இவ்வளவு பெரிய கோர ஆபத்தை அவங்க சந்திச்சாங்க. உத்தரப்பிரதேசத்துல ஆக்சிஜன் வசதி இல்லாம சமீபத்துல வந்த ஜவான் படம் கூட அந்த படத்தை இந்த நிலைமையை எடுத்து சொல்லுச்சு. ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டமைப்பு எதுவுமே இல்ல. ஆனா இவங்களுடைய கவனிப்பு எல்லாமே எப்படி கோயிலை கட்டலாம், கோயிலை கட்டி அதை வச்சு எப்படி அரசியல் பார்க்கலாம், இதுலதான் இவங்களோட கவனம் இருக்கே தவிர மக்களுக்கு எதுவுமே செய்யறதுக்கான இல்ல. அதனாலதான் அவ்வளவு பெரிய பாதிப்பை கொரோனால சந்திச்சாங்க.
அதுல இருந்து அவங்க எந்த ஒரு பாடமும் எடுக்கல. இப்போ வரைக்கும் எந்த ஒரு பாடமும் எடுக்காததாலதான் இன்னைக்கு இவ்வளவு பேர் 121 மக்கள் அங்க அநியாயமா இறந்துட்டாங்க. இங்க கள்ளக்குறிச்சியில அது ஒரு 60 பேர் இறந்துட்டாங்க அப்படின்னு உடனே ஆடுனாங்க, பெரிய அளவுல ஆட்டாடி அங்கிருந்து நிர்மலா சீதாராமன்ல இருந்து குஷ்பு அனுப்பி விட்டு ஆய்வு பண்ற அளவுக்கு அவ்வளவு பெரிய ஆட்டம் ஆடினாங்க. இன்னைக்கு 121 பேர் எல்லாம் வந்து பாதிக்கப்பட்டு காயமடைஞ்சு வந்த மக்கள் தான். அவங்க உள்ள வந்து எங்க ஒரு மருத்துவ கட்டமைப்பு இல்ல, டாக்டர் இல்ல, ஆக்சிஜன் இல்ல, வந்ததுக்கு அப்புறம் செத்து போனவங்களோட எண்ணிக்கை தான் அதிகம். அப்ப இந்த அளவுக்கு இவங்க வச்சிருக்க காரணம் என்னன்னா, ஏன்னா இவங்களுடைய கண்ணோட்டம் முழுக்க மக்களுக்கு என்ன தேவைன்றது ஆட்சி கிடையாது, மதவெறியை தூண்டி வருவதுக்கு என்ன ஆட்சி, அதுதான் இவங்களுடைய ஆட்சியோட ஒரு முக்கிய மையமா வச்சிருக்கிறதாலதான் நாளுக்கு நாள் அவங்க பாதிப்பை தான் சந்திக்கிறாங்க தவிர அந்த பாதிப்புல இருந்து இவங்களால எப்பவுமே மீற முடியல. யோகி ஆதித்யநாத் இந்த தேர்தலையுமே அவர் என்ன பிரச்சாரம் பண்ணார்னா, உங்களுக்கு ராமருடைய ஆட்சி வேணுமா, தாலிபானுடைய ஆட்சி வேணுமா, அதாவது காங்கிரஸுக்கு ஓட்டு போடுறது தாலிபான்களுக்கு ஓட்டு போடுறதுக்கு சமம் அப்படின்னு சொல்லி பிரச்சாரம் பண்ணாரு. இதுக்கு முந்தைய தேர்தல்ல இது 80க்கும் 20க்கும் நடக்கக்கூடிய தேர்தல், முஸ்லிம்களுக்கு இந்துக்கும் நடக்கக்கூடிய தேர்தல் அப்படின்னு சொல்லி ஒரு வெறுப்பு பிரச்சாரம் பண்ணாரு. போற இடமெல்லாம் புல்டோசர், எங்கெல்லாம் முஸ்லிம்களோட வீடு இருக்கோ அதெல்லாம் தேடி தேடி புல்டோசர் வச்சு இடிக்கக்கூடிய புல்டோசர் அரசியல் செஞ்சிட்டு இருக்கிறாரு. அப்படி இல்லையா இன்னொரு பக்கம் போயிட்டு அங்க போய் ரவுடிகளை என்கவுண்டர் பண்றன்ற பேர்ல அவன் முஸ்லீமா இருந்தா மட்டும்தான் அங்க என்கவுண்டர் நடக்கக்கூடிய இப்ப ஏற்பட்ட வெறும் ஒரு மத கண்ணோட்டத்தோட மத வெறுப்பை தூண்டி அது மூலியமா ஓட்ட பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ஆட்சி செய்யறதால, இந்த மத வெறி மட்டுமே ஆட்சியா இருக்கிறதாலதான் இவங்களுக்கு மக்களுடைய பாதிப்பு என்ன, மக்களுக்கு தேவை என்ன அப்படின்றதை உங்களால கடைசி வரைக்கும் உங்களால கணிக்கவே முடியல. அந்த உத்தரப்பிரதேசத்துல இருக்கக்கூடிய அந்த வடக்கானமே பாருங்க, அவனுமே எவ்வளவு பாதிக்கப்பட்டாலும் அவனுக்கு ஒரு புரியுதே கிடையாது. இப்ப இதே ஹத்ராசுடைய பகுதியில ஒரு பெண்ணை கற்பழிக்கப்பட்டு அவ்வளவு பெரிய கொடூரம் நடந்துச்சு. கடைசி வரைக்கும் அந்த புள்ளையோட சடலத்தை பெத்தவங்கள்ட்ட கூட கொடுக்கல, போலீஸை வச்சு நைட்டோட நைட்டா எரிச்சு போட்டாங்க. ஆனா அதுக்கடுத்து கொஞ்ச நாள் அங்க தேர்தல் வருது, அந்த தேர்தலுமே பாஜக தான் அங்க ஜெயிக்குது. அப்போ அந்த வடக்கான எதுலையுமே ஒரு பாடம் படிச்சுக்க மாட்டான். அந்த கொரோனால அத்தனை ஆயிரம் பேர் செத்து போனாலும் சரி, இப்ப இந்த 120 பேர் இந்த நிகழ்ச்சியில் 120 பேர் செத்து போனாலும் சரி, அந்த பாதிக்கப்பட்ட நேரத்துல அழுகுறான், எங்களுக்கு ஒண்ணுமே இல்லையே, ஹாஸ்பிட்டல்ல டாக்டர் இல்லையே, கியா கர்த்தா ஹே அப்படின்னு சொல்லி அழுகுறான். அழுது முடிச்சு அவனுக்கு 2 நாள் கழிச்சு அரே போலோ பாரத் மாதா கி ஜெய், அரே வேற ஜெய் ஸ்ரீராம் போலோ அப்படின்னா போதும், இது எல்லாத்தையுமே மறந்துட்டு போலோ பாரத் மாதா கி ஜெய் ஸ்ரீராம் சொல்லி அவங்க பின்னாடியே ஓட ஆரம்பிச்சிடுறான். அதனால அந்த வடக்கானுக்கு அவனுக்கான புரிதல், நமக்கு எந்த தேவை, நமக்கு அடிப்படை கட்டமைப்பு தேவை, மக்களோட வளர்ச்சி தேவை, அதுக்கப்புறம் தான் இந்த மத வெறுப்பெல்லாம் தேவை அப்படின்ற அந்த புரிதல் வடக்கானுக்கு ஏற்படாத வரைக்கும் அவனுடைய பாதிப்பை யாராலையுமே தடுக்க முடியாது. இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பாக்குறதுக்கு மறக்காம பேட்டை டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமா ஷேர் செய்யுங்க. நீங்க செய்யக்கூடிய லைக்கும் கமெண்ட்டும் இந்த வீடியோ பல மக்களோட பார்வைக்கு போவோம். மறக்காம பேட்டை டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் பட்டனை தட்டிடுங்க. இணைந்திருப்போம்.